வணக்கம் நண்பர்களே. நாம என்ன கலர் யூஸ் பண்ணலாம், என்ன நவரத்தினம் போட்டா நமக்கு யோகம், இந்த கேள்வி எல்லாத்திட்டையும் உண்டு. ஜென்ரலாவே நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணா யோகமா இருக்கும், நம்ம என்ன நவரத்தினத்தை யூஸ் பண்ணா யோகமா இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ள வந்துட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ எந்த கிரகத்தினுடைய நவரத்தினம் போடலான்னா ஒன்னு ஐந்து ஒன்பது திரிகோண பாவகங்களில் எந்த கிரகம் பலம் பெற்றிருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய கல் நாம் அணிஞ்சிட்டோம்னா சிறப்பா இருக்கும். அப்போ ஒன்னு ஐம்பது ஒன்னு ஐந்து ஒன்பது உடைய திரிகோண ஸ்தானாதிபதிகள் யார் பலமாக இருக்கிறார்களோ அந்த கல்லை போட்டா நமக்கு சிறப்பு. அதிர்ஷ்டக்கல் எந்த கிரகம் அதற்கு பலம் பெற்று வருகிறதோ அந்த கிரகத்தினுடைய அதிர்ஷ்டக்கல்லை போடுவது சிறப்பு. வர்ணங்களும் அதே மாதிரி தான். என்ன வர்ணம் போடலாம்னா ஒன்னு ஐந்து ஒன்பது கிரகங்கள் ஒருவருக்கு திரிகோண பாவங்கள் தான் மிகப்பெரிய சிறப்பை தருது இல்லைங்களா? அப்படிப்பட்ட அந்த திரிகோண ஸ்தானாதிபதிகள் யார் பலம் பெற்றிருக்கிறார்களோ அந்த கிரகத்தினுடைய நிறத்தை நாம் பயன்படுத்துவது நமக்கு யோகத்தை தரும். இது பொது விதி. பொதுவா எல்லாத்துடைய ஜாதகத்திலையும் பொது விதி இதுதான். இதை பயன்படுத்தினாவே ஒருவர் பின்னோக்கி நகராமல், அதாவது பின்னடைவை அடையாமல் கண்டிப்பா முன்னாடி வருவாங்க. இப்ப வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. கண்டிப்பா உழைப்புங்கிற ஒரு விஷயம் வேணும். அது எல்லா விஷயத்திலையும் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப உழைப்பு இல்லாமல் ஏதாவது கிடைக்குமானா கண்டிப்பா கிடையாது. சார் நான் அதிர்ஷ்டங்கள் அஞ்சு வரலுக்கு போட்டுக்கிறேன், தலை மேல கையை வச்சு படுத்துக்கிறேன், ஜாலியா ஏதாவது கிடைக்குமா? இறைவனை நோக்கி நீங்கள் ஒரு அடி எடுத்து வைத்தால் அவர் உங்களை நோக்கி நூறு அடி எடுத்து வைப்பார். அது மாதிரி உழைப்புங்கிறத ஒரு மூல தானம். அப்போ மூலதானமே உழைப்பு தான். அதை விட்டுட்டு நம்ம அதிர்ஷ்டக்கல்ல போட்டுட்டா உடனே நம்மளுக்கு யோகமா வேலை செஞ்சிருந்தால இல்லை. நடக்கக்கூடிய விஷயங்களே நமக்கு பாசிட்டிவா இருக்கும். ஒரு இடத்துக்கு ஒரு வேலை பிடிக்கல, ஆனா நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம், இல்லை வேலையில ஒரு நிறைவான சம்பளம் இல்லை, இல்லை நிறைவான சம்பளத்துடன் வேலைக்கு முயற்சி பண்ற கிடைக்கலைங்கிறதெல்லாம் இந்த மாதிரி அந்த முயற்சிக்கு இது ஒரு பக்கபலமாக இருக்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதிர்ஷ்ட கல்லும் சரி, அதிர்ஷ்ட வர்ணங்களும் சரி, நம்ம முயற்சிக்கு அது பக்கபலமா இருக்கும். முயற்சிக்காம வீட்டிலேயே படுத்துட்டோம், பத்து விரல மோதிரம் போட்டு இப்படி காட்டுறோம் ஜம்முன்னு, ஏதாவது நடக்குமா? வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பே இல்லை. அப்ப முயற்சிங்கிறது நமக்கு வேணும், உழைப்புங்கிறது நமக்கு ஒண்ணு வேணும். இந்த உழைப்பும் இந்த அதிர்ஷ்டமும் கிரகத்தினுடைய ஆளுமை தன்மை நமக்கு வரும் பொழுது நாம் பல மடங்கு வாழ்வில் முன்னேறுகிறோம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால அதிர்ஷ்டக்கல்ல ஒன்னு ஐந்து ஒன்பது, அதிர்ஷ்ட வர்ணங்களும் ஒன்னு ஐந்து ஒன்பது. இதுல எந்த கிரகம்